Praise the Lord. நேற்றும் இன்றும் என்றும் மாறாது நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளை, இந்த நாளிலும் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் இந்த வாரத்தின் இறுதி நாளிலே நாம் வந்திருக்கிறோம். தேவ கிருபை, தேவ சமாதானம் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆளுகிறது என்கிற உணர்வோடு கூட இந்த நாள் தேவனுடைய ஆலோசனை நாம் கேட்போம். வேதத்தின் மகத்துவங்களை பார்க்க தேவன் கண்களை திறப்பாராக. உபாகம புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 43வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஜாதிகளே, அவருடைய ஜனங்களோடு கூட களி கூறுங்கள். அவர் தமது ஊழியக்காரரின் இரத்தத்திற்கு பழிவாங்கி தம்முடைய சத்துருக்களுக்கு பதிலளித்து தமது தேசத்தின் மேலும் தமது ஜனத்தின் மேலும் கிருபையுள்ளவர் ஆவார். கிருபையுள்ளவர் ஆவார். மோசே 120 வயதிலே யோசுவாவோடு கூட தேவன் கொடுக்கின்ற உணர்வுகளின் அடிப்படையிலே இந்த பாட்டை வார்த்தைகள் எல்லாம் ஜனங்கள் கேட்க சொல்லுகின்ற ஒரு சம்பவத்தின் இறுதி வாக்கியத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே மேலு சொன்ன 3 வசனங்கள் நீங்க பாத்தீங்கன்னா, தேவன் ஜீவித்திருக்கிறவர். 35வது வசனத்திலே சொல்லப்பட்டபடி பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்கே உரியது. அப்ப பழிக்கு பழி செய்வது, பதில் செய்வது அல்லது தவறை கண்டிப்பது, இதெல்லாம் தேவனுடைய வேலை. யாரை அவர் அழிப்பார் என்று சொன்னால், இங்கே நாம் பார்க்கிறோம், சத்துருக்களை அவர் நம்மை விட்டு விலக்கி போட வல்லவராக. பழி வாங்கி 41 வசனத்துல என்னை பகைக்கிறவர்களுக்கு பதிலளிப்பேன், சத்துருக்களிடத்தில் பழி வாங்கி. ஒவ்வொரு வசனத்திலையும் இந்த பழி வாங்குற நிலை இருக்கும். இப்ப 43லயும் நம்ம வாசித்தோம், தமது ஊழியக்கார ரத்தத்திற்கு பழி வாங்கி. ஆனா கடைசியில பாருங்க, ஆண்டவருடைய தன்மை அங்கே வெளிப்படுகிறது. அவர் எல்லார் மேலும் கிருபையுள்ளவராவார். இந்த கால வேளையிலும் இந்த நாளிலும் இந்த வாரத்தின் இறுதி நாளில வந்திருக்கிற நமக்கு தேவன் கிருபையாக இருக்க வல்லவராக இருக்கிறார். எப்பொழுதும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாகவே இருக்கிறது. கிருபை என்றால் என்ன? இல்ல சொல், தகுதியில்லாத ஒருவனுக்கு தகுதியாக்கு கொடுப்பதுதான் கிருபை என்று சொல்லி. ஆனால் புதிய உடன்படிக்கையில தேவன் அநேக காரியங்களை நமக்கு அறிவித்திருக்கிறார். அவர் பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். கிருபை இன்றைக்கு எல்லாருக்குள்ளும் வேலை செய்கிறதா என்றால் யோசிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். ஒரு சிலருக்கு கிருபை வேலை செய்யல.
நீதி நியாயப்பிரமாணத்தினால் வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணா இருக்குமே. கலாத்தியர் எழுதிட்டு வர்றார். 5:4 சொல்லுகிறது, நீதி பிரமாணத்தினால் நீதிமானாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்தீர்கள். கிருபை நம்மை ஆள முடியாதபடி நாம் நம்முடைய சுயநீதியிலே வாழும் பொழுது அவை செயல்படாமல் போகிறது என்பதை இங்கே வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் கிருபை வேலை செய்வதற்கு நம்மை முழுவதுமாக விட்டு கொடுக்க வேண்டும், தாழ்த்த வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். வேற ஒண்ணுமே பெரிய காரியங்கள் நாம் செய்ய வேண்டியது அல்ல. இனி நான் அல்ல, பவுல் சொன்னார் பாருங்களேன், ஒரே ஒரு கான்செப்ட் தான், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார். நான் இல்லப்பா, அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும். ஏன்னா அவருடைய ஊழியம், அவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பம், அவரால் அழைக்கப்பட்டவன், அவர் அழைத்த தேவன், தெரிந்து கொண்டவர், நிச்சயமாய் என்னை மகிமைப்படுத்த வல்லவர். அவர் எல்லா புரோகிராமையும் அவர் பார்த்துக்குவார். எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கின்ற ஆண்டவர், அவர் முடித்த தேவன். இனி முடிக்க போறதில்ல. அதை நம் கண்கள் காண நாம் விசுவாசிப்பதுதான் நம்முடைய வேலை. ஆகவே அன்புக்குரியவர்களை, இங்கே பாருங்கள், கிருபை என்றால் என்ன அப்படின்னா, தேவன் சம்பாதித்த இலவசமான ஆசீர்வாதங்கள். கிரைஸ்ட் கிஃப்ட், தேவன் சம்பாதித்த இலவசமான ஆசீர்வாதங்கள். அவர் நமக்கு சிலுவையிலே கிருபைகளை சம்பாதித்து வைத்திருக்கிறார். அதிகமான கிருபைகளை அவர் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் வேதம் சொல்லுகிறது, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாகிறது. 92:3 சங்கீதத்துல. ஆகவே நாம் கிருபைகளை புதிதாக ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா, நேற்று தான் சாப்பிட்டோம், இன்னைக்கு பசி எடுக்குது, அடுத்த வேலையும் பசி எடுக்குது. என்ன அற்புதமா தேவன் நமக்கு படைத்திருக்கிறார் பாருங்க. ஒவ்வொரு விஷயங்களும் அது மேல வெறுப்பே தட்டல. இல்ல, இட்லி தான் சாப்பிட்டேன் நேத்து, இன்னைக்கும் இட்லியா? நேத்து கீரை சாப்பிட்டேன், இன்னைக்கும் கீரையா? இல்லையே. தேவன் நமக்கு அற்புதமான புதிய புதிய உணர்வுகளை தந்து கொண்டே இருக்கிறார். நேற்று நடந்த காரியம் இன்றைக்கு அல்ல, இன்றைக்கு நடந்தது நாளைக்கு அல்ல. அப்ப ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள், ஒவ்வொரு நாளும் மறுரூபமான வாழ்வு. இதுதான் கிருபை. கிருபை எல்லாருக்கும் உண்டு. அதை அனுபவிக்கிறோமா என்றதுதான் கேள்வி. சிலர் என்ன பண்றாங்க, கிருபை விருதாவாக மாற்றுகிறார்கள். அநேகர் கிருபையை விருதாவாக்குகிறீர்கள். கிறிஸ்து மரித்தது வீணா இருக்குமே, நான் ஏதோ செஞ்சு நான் ஏதோ பண்ணி நான் வாங்கிடலாம் அப்படின்னு பிரயாசப்படுறோம். சில விஷயங்கள் அதில் தோற்று போறோம். ஆண்டவரே உம்முடைய கிருபை அப்பா. மரியாள் சொன்னா, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுது. அவர் கிருபை பெற்றவளே நீ வாழ்க. கிருபை இருந்தா வாழ்ந்திருப்போம். கிருபை இருந்தா எல்லாம் நன்மையாக முடியும். இதுல மாற்றமே கிடையாது. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் தான் மிக மிக முக்கியமான ஒன்றை நமக்குள்ளே உண்டாக்க ஆரம்பிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் கிருபையுள்ளவராவார். கிருபையுள்ளவராகவே இருக்கிறார். கிருபை நம்மை வாழ வைக்க வந்த வல்லல்.
எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துல வாசித்து பாத்தீங்கன்னா, கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவான். சில பாத்தீங்கன்னா நாம தான் நிந்திக்கிறோம், நம்முடைய செயல்கள் தான் நம்மை பாதிக்கிறது. ஏசாயா 5:13 நீங்க வாசித்து பாருங்க, உன் தீமை உன்னை தண்டிக்கிறது, உன் மாறுபாடு உன்னை கண்டிக்கிறது. தேவனை குறித்த அறிவு இல்லாததினாலே சிறைப்பட்ட வாழ்க்கை, வேற அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் எனக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். இது நடக்குமா நடக்காத? நடந்தே தீரும். நான் விரும்புவது அவராலே வரும், நான் நம்புவது அவராலே வரும், நான் விசுவாசிப்பது எல்லாம் பாக்கியம், விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். கிருபைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லை என்றால், புலம்பல்ல சொல்றாரு, நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இன்றைக்கு உயிரோடு வாழ்வதும் அவருடைய கிருபையா. எத்தனை வயசாயிடுச்சியா, ஆனாலும் எனக்கு என்ன பலம் கொடுத்திருக்கிறாரு. தெய்வ கிருபையில நம்ம வாழ்றோம். கிருபை இல்லாம வாழ முடியாது ஐயா. ஒவ்வொருவருக்கும் கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பயன்படுத்துவதும் அதை அனுபவிப்பதும் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் கிருபையுள்ளவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் என்ன அடிப்பார், என்ன கொள்ளுவாரு, அப்படியெல்லாம் நம்ம தவறான கண்ணோட்டத்துல தேவனை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எதிரிகள் சத்துருக்களைத்தானே தண்டிக்க அவர் ஆயத்தமா இருக்கிறாரு, நம்மை தண்டிக்க அல்ல, நம்மை ரட்சிக்கத்தான் இந்த உலகத்துக்கு வந்தார். ஆகவே ரட்சகரை, அந்த கிருபை நிறைந்தவரை, அதனாலதான் பழைய ஏற்பாட்டிலே ஒன்று கிருபாசனம், கிருபாசனத்துல வரணும். பழைய உடன்படிக்கையில பல தடைகள் இருந்தது, நேரா போக முடியாது. இன்னைக்கு கிருபாசனத்தண்டில தைரியமாய் சேருகின்ற ஒரு அனுபவத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எபிரேயர் நிருபத்துல அந்த வசனத்தை நாம் வாசித்து நாம் ஜெபிக்கலாம். அன்புக்குரியவர்களே, கிருபைகள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் புதியவைகளாகவே இருக்கிறது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம், ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற கால சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையும் அடையும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கிடவும். கிருபையை நாம் அடைந்து விட வேண்டும். தைரியமா நீங்கள் என்ன பண்ணுங்க, கிருபாசனத்தண்டையில சேர. அப்பெல்லாம் போக முடியாது, கிருபை கிட்டே போக முடியாது. தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிக்கப்பட்டதன் காரணம் நாம் தேவனோடு கூட கிருபாசனத்தண்டையிலே உட்காருகிற ஸ்லாக்கியம். ஆகவே அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள், நாம் உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிற நிலையிலிருந்து கிருபை அனுபவிப்போம். இந்த பூலோகத்திலே பரலோக வாழ்வை அனுபவிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். உங்க கிருபை தான் என்னை தாங்குதப்பா, உங்க கிருபை தான் என்னை ஏந்துதப்பா, உங்களுடைய கிருபை தான் எங்களை சுமக்குதப்பா. கிருபை உள்ளவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எத்தனையோ காலங்கள் நாங்கள் உம்மை விட்டு தூர கிடந்தோம் அப்பா. ஆனால் எங்களையோ உம்முடைய கிருபையினாலே தேடி வந்தீர், எங்கள் மேல் கிருபை வைத்தீர், அளவற்ற கிருபை.
ஆண்டவரே, எங்களை தைரியப்படுத்துகிற கிருபை, எங்களுக்கு சகாயம் செய்யும் கிருபை உம்மிடத்தில் உண்டு. இந்த வேளையிலும் கூட இந்த காரியங்கள் நடைபெறுமா? இது எப்படி நடக்கும்? என் சூழ்நிலை என்ன? சந்திக்கப்படாதா? நடக்குமா நடக்காதா என்கிற அந்த அவிசுவாசம் இல்லாமல் தேவன் நிச்சயமா என் வாழ்க்கையிலே அவர் கிருபையுள்ளவராக இருக்கிறார். இந்த கிருபையை என் கண்கள் காணும். நோவாவுக்கோ ஆண்டவரை நிறைய விஷயங்கள் நாங்க வேதத்துல பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் கிருபை கிடைத்திருக்கிறது, கிருபை கிடைத்திருக்கிறது. கிருபை எங்களை வாழ வைக்கும், கிருபை எங்களை தூக்கி சுமக்கும், கிருபை எங்கள் வாழ்க்கையிலே வழிகாட்டும், பாதுகாக்கும், பராமரிக்கும், எங்களை பாக்கியவான்களாக மாற்றும். உம்முடைய கிருபையால் நாங்கள் நிலை நிற்கிறோம் அப்பா. இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கிருபை தாங்கட்டும், உம்முடைய கிருபையால் நடத்தப்படுவார்களாக. ஆண்டவரே, போகிற காரியங்கள் எல்லா இடங்களிலும் கையின் பிரயாசங்கள், ஆண்டவரே செய்கிற ஒவ்வொரு செயல்களிலும் கிருபையாய் நீர் கூட இருந்து எல்லாவற்றையும் நன்மையாக செய்து முடிக்கிற தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். இவை எல்லாவற்றையும் உம்முடைய கரங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்ததற்காக நன்றி சொல்லி உம்முடைய கரங்களிலே எங்களை முழுவதுமாக உம்முடைய வார்த்தைக்குள்ளே நாங்கள் ஆண்டவர் வைக்கிறோம். நீ ஆளுகை செய்ய பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபையின் மேலே கிருபை பெற்றவர்களாக சகல பரிபூர்ணத்தினாலும் ஆண்டவரே கிருபை மேலே கிருபை பெற்றீர்கள் என்று சொன்னீரே, அந்த கிருபை எங்களை வாழ வைக்கிறதுக்காக நன்றி. கிருபை வெளிப்படுகிறதுக்காக நன்றி. புதியவைகளாக இருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்டிருக்கிறார். நிச்சயமாய் நம் கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டே இருக்கும். அதிலே மாற்றம் அல்ல. வார்த்தை பிடிப்போம், வாழ்விலே மாற்றங்களை காணும். Bless you all. Have a wonderful day. Thank you.